ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நிம்மதியாக தூங்கி எழு தங்கமே. கண்டதையும் போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறாய். நாளை ஒரு மாற்றத்தை தருகிறேன் நான். பெரும் மாற்றம், பெரிய திருப்பம், மிகப்பெரிய திருப்பம். நான் பொறுப்பு அதற்கு. நிறைய நிறைய நாள் உன் வாழ்க்கையில் சில நேரத்தில், ஏன் பல நேரத்தில் வலி மிகுந்ததாகத்தான் உன் வாழ்க்கை இருந்தது. அந்த நேரம் மனதை தளரவிடக்கூடாது என்று சொன்னேன். அதை பலவீனமாக்கும் என்று சொன்னேன். இந்த நேரத்தில் தான் நீ பக்குவம் அடைய வேணும்னு சொன்னேன். சில விஷயங்களை ஒரு சில விஷயங்கள் புரிய வைக்கும் என்று சொன்னேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பாதுகாத்து வருவேன் என்று சொன்னேன். நம்பினாய். அப்படி நம்பிய என் பிள்ளைக்கு புதிய நேரம் உதித்து விட்டது, புதிய நாள் வந்துவிட்டது. ஆம் தங்கமே, நாளை விடியல் உனக்கு நல்ல விடியலாக இருக்கப் போகிறது. தைரியமாக இரு என் செல்வமே. நான் உனக்கு ஏற்கனவே வாழ்க்கையில் அனுபவம் தந்துவிட்டேன். யார் உன்னை எந்த இடத்தில் உன்னை வைக்கிறார்களோ அந்த இடத்தில் வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய பல காரியங்கள் உள்ளன, அதில் கவனம் செலுத்து. மீண்டும் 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 சொல்கிறேன், மாயைகளின் பின்னால் சென்று விடாதே. வேண்டாம், வேண்டவே வேண்டாம். எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்கள். எனக்கு பார்க்கிறேன், தெரிகிறது. கவலைப்படாதே. உன் பாதையில் குறுக்கிட்ட தடைகளை எல்லாம் நான் களைந்து விட்டேன். உன் வாழ்க்கையில் மெல்ல மெல்ல ஒரு புதிய ஒளியை பரவச் செய்யப் போகிறேன். வாழ்க்கை எவ்வளவு வழிகளை தந்தாலும் அதே அளவு சந்தர்ப்பங்களையும் தரும். கவலைப்படாதே. இழந்ததை நினைத்து கவலைப்படாமல் தூங்கி எழு. இனி வரும் ஒவ்வொரு நாளும் உனக்கானது. வழிகளை மறந்து வாழ பழகு. நிச்சயம் உனக்கானது கிடைக்கும். யார் ஒருவர் மற்றவர்களின் வேலைகளில் வீணாக தலையிடாமல் தன்னுடைய வாழ்க்கையின் கடமைகளை அறிவோடும் அக்கறையோடும் கவனிக்கிறார்களோ அவனுக்கு வெற்றி, கௌரவம், செல்வாக்கு ஆகிய மூன்றும் நிச்சயமாக வந்து சேரும், வந்து சேர வைப்பேன். நான் உனக்கு ஏற்கனவே வாழ்க்கையில் அனுபவத்தை தந்துவிட்டேன். யார் உன்னை எந்த தூரத்தில் விலக்கி வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கோ என்றுதான் நான் சொல்லுவேன். சொல்லிக்கொண்டே தான் இருப்பேன். நீ கேட்க மாட்டேங்கிறாய். முந்திக்கொண்ட முதல் செங்கல் கோவிலின் அடித்தளத்தில் நின்றுவிடும். ஆனால் காத்திருந்த கடைசி செங்கல் தான் கலசம் தொடும்.
உன் சாயி என்ன சொல்ல வருகிறேன் என்றால், சாதிக்க மிக அவசியம் பொறுமை. கவலையை நினைத்து கண்ணீர் சிந்துவதை விட்டு நிம்மதியாக தூங்கு. உன் லட்சியத்தை நினைத்து தூங்கு. வியர்வை சிந்துகிறாய், எனக்கு தெரியும். அதனால் எளிதில் சாதித்து விடுவாய். இது உன் சாயின் சத்திய வாக்கு. வாய்ப்புகளே இல்லாத வாழ்க்கை யாருக்கும் இல்லை. இதை செய்தால் தோற்று விடுவனோ என்ற பயம்தான் உனக்கான வாய்ப்பை இன்னும் இழந்துவிடச் செய்கிறது. சாயின் அருளால் உனக்கு நல்ல வழியை காண்பித்து உன் கரம் பிடித்து நானே வழி நடத்துவேன். இனி உன் வாழ்வு நல்ல நலத்தோடும் வளத்தோடும் மிகச்சிறப்பான எதிர்காலத்தோடும் இருக்கும். தங்கமே, யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு நீ பழகவில்லையே. நல்ல எண்ணத்தோடு வாழ்கிறாய். ஆனால் நினைப்பது எல்லாம் நிறைவேறவில்லை என்ற நம்பிக்கை என்று நாட்களை மட்டும் வீணாக்கி விடாதே. உன் சாயி உன்னோடு இருக்கிறேன். விரைவில் உன் துக்கம் விலகும். கவலைப்படாதே. உன் வாழ்க்கை துணை உனக்காகவே படைக்கப்பட்டவன், கடவுளால் இணைத்து வைக்கப்பட்டவன். இப்போதைய ஒரு சூழ்நிலை நினைத்து எந்த முடிவையும் எடுக்காதே. சொல்வதை கேட்டுக்கோ. உன் அன்பை புரிய வைக்கும் நேரம் இது. கவலைப்படாதே, நான் பார்த்துக்கொள்கிறேன். காலதாமதமாகிறது, எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்குமா கிடைக்காதா என நீ புலம்பும் புலம்பலை நான் அறியாமல் இல்லை. தூங்கு, இப்போது தூங்கு. நாளை நமக்கென சாய் செய்வார் என்ற நம்பிக்கையோடு தூங்கு. நாளை நிச்சயம் திடீர் திருப்பம் கிடைக்கும். உனக்கான தருணம் நாளை வரும். அனைத்தும் கைகூடும். நாளை அனைத்தும் கைகூடப் போகிறது. பொறுத்திருந்து பார். நான் நடத்தி காண்பிப்பேன். நிச்சயமாக நான் நடத்தி காண்பிப்பேன். பயப்படாதே. முடியாத ஒன்றை நடத்தி காட்டுபவன் தான் நான். உன் சாயி சொன்னால் சொன்னது சொன்னபடி நடக்கும். வாழ்க்கையில் தகுதி உள்ளவனை விட தன்னம்பிக்கை உள்ளவனே வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். தடைகள் பல வந்தாலும் கலங்கி நின்று விடாமல் நம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி செய்து வா, வெற்றி அடைய வைப்பேன். கலங்காமல் இரு. திட்டம் போட்டு வாழ்பவனுக்கு அவன் திட்டம் மட்டுமே துணை. எந்த திட்டமும் இல்லாமல் வாழ்பவர்களுக்கு உன் சாயி எப்போதும் துணை. ஞாபகத்தில் வச்சுக்கோ தங்கமே. ஒருவர் சொல்லும் ஒவ்வொரு பொய்யும் கண்டிப்பாக ஒரு நாள் அவரை தலைகுனிய வைக்கும். அப்போது புரியும், நாம் ஏமாற்றியது அடுத்தவர்களை அல்ல, நம்மையே ஏமாற்றிக் கொண்டோம் என்று வாய்மையே வெல்லும் நிச்சயமாக. யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீர் எனக்கு தெரியும்.
பேருக்கு ஒரு சிரிப்பை ஒரு முகத்தில் வைத்திருக்கிறாய். ஊருக்கு நீ படும் துன்பங்களும் வேதனைகளும் தெரியாது. உனக்கு ஆறுதலாக பேசுவது போல் சிலர் உன்னிடமே நடித்து நாடகம் ஆய்க்கொண்டிருக்கிறார்கள். அது அனைத்தையும் நான் அறிவேன். உன் மனதையும் நான் அறிவேன். என்னை அன்றி இந்த உலகில் உன்னை யார் அறிவார்? நீ எதற்கும் கலங்காதே. உன் சாயி சொல்வதை நம்பு. நீ யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியமில்லை. உனக்கு பிடிக்கவில்லை என்றால் விலகிவிடு, போதும். அமைதியாக விலகிவிடு. வாதம் வேண்டாம் என்பதைத்தான் சொல்ல வருகிறேன். சாயி துணை இருக்கும்போது எல்லாம் மாறும். நாளை மாறும். உனக்கான அழகிய வாழ்க்கை நாளை உன்னை தேடி வரும். பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. நீ நன்றாக இருப்பாய். அதற்கு உன் சாயி பொறுப்பு. கவலையும் பயமும் உன்னை சுமையாக்கிவிட்டு அதை என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலிலும் இந்த சாயின் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் இருக்கும். சோகமாக இல்லாமல் நிம்மதியாக நம்பிக்கையோடு தூங்கி எழு. இனி வழிகள் இருக்காது, வழிகள் கிடைக்கும். கவலையின்றி தூங்கி எழு. நாளை உனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது. உன் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். அதற்கு நான் பொறுப்பு. ஒரு திருப்பம் ஏற்பட்டு ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நாளை நிச்சயமாக நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஓம் சாய்ராம்.